அம்மா,
ஆமா,
என்னம்மா என்ன செய்றீங்க?
நான் இருக்கேன்பா. நீங்க என்னப்பா செய்றீங்க?
ஆ இருக்கம்மா, நல்லாதான் இருக்கோம்.
சரி, டீ போட்டு வர சொல்றீ.
வேணாம்மா, நான் டீ குடிக்க போறேனா? குடிக்க மாட்டேன்.
தண்ணி தண்ணி கொண்டு வரேன்.
ஆ சரிம்மா. ஏ உமா, நீ எப்ப வந்த?
நான் இப்பதான்க்கா வந்தேன்.
ஆ சரி, நல்லா இருக்கியால?
நான் நல்லா இருக்கேன்க்கா.
இது என்னதும்மா பையில?
சேலமா?
சேலையா?
ஆ ஆமாப்பா, சித்தப்பா அம்மானு கல்யாணம் வச்சிருக்காங்கல்ல, அவங்க எடுத்து கொடுத்ததுதான்.
என்னக்கா சேலை?
அது எதுக்குமா கொண்டாந்த?
இத வேண்டான்னு திருப்பி கொடுக்கத்தாம்மா கொண்டுட்டு வந்தேன். சித்தி வீடு பூட்டி இருக்கு, அதான் இங்க வந்துட்டேன்.
ஏன்க்கா அப்படி பண்ற? நீ லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன்னு உன் மேல கோவப்பட்டு யாருமே 3 வருஷம் பேசாம இருந்தாங்கல்ல. ஏதோ கல்யாணம் வச்சிருக்காங்கன்றனாலதான் இனிமேலாவது உன் கூட ஒண்ணு சேரலான்னு உன் கூட பேசுறாங்க. பத்திரிக்கையிலயும் உன் பேரை போட்டிருக்காங்க. இந்த சேலைய வேண்டான்னு சொல்லி திருப்பி கொண்டு போய் கொடுத்தேன்னு வச்சுக்கோ, மறுபடியும் பழைய மாதிரியே உன் கூட கோவிச்சுக்கிட்டு பேசாம இருந்துருவாங்க. இங்க பாருக்கா, இப்படியே எல்லா விஷயத்துலயும் ஒட்டாம ஒதுங்கியே இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் காலம்புறா நீ அனாதையாதான் இருக்கணும், பாத்துக்க.
நீ என்னம்மா வச்சுக்கிட்டு இருக்க? ட்ரெஸ் தான் ரெண்டு பேருக்கும்ல எடுத்திருக்கானே, அதை விட்டு விட்டு அவளுக்கு மட்டும் எடுத்து அந்த பயலுக்கு எடுக்க வேணாமா? அவ என்ன அர்த்தத்துல செஞ்சிருக்காங்க? சரிம்மா, நீ உங்க அப்பாவை பாத்தியா? அப்பா என்ன சொன்னாரு?
நான் வரும்போது அப்பாவை பார்த்தேன். அப்பா என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஆம்பளை பிள்ளைங்கன்னு கிடையாது, நீங்க ரெண்டு பொண்ணுங்க தான். நாளைக்கு எனக்கு அப்புறம் என் தம்பி மகங்க தான் உங்களுக்கு ஒரு நல்லது கெட்டதுன்னா வந்து நின்னு பார்க்க போறாங்க. நீ யாருக்கும் பகமை ஆகாதம்மா, எப்படினாலும் இந்த கல்யாணத்துக்கு வரப்பாரு அப்படிங்கிறாரு.
சரிம்மா, நீ என்ன நினைக்கிற?
இங்க பாருமா, பத்திரிக்கையில எங்க பேர் போட்டவங்க என்கிட்ட மட்டும் வந்து பத்திரிக்கை வைக்கிறாங்க. அவர்கிட்ட ஒரு வார்த்தை கூட போன் பண்ணி கூட சொல்லல தெரியுமா?
ஏம்மா நீ தம்பியிட சொல்ல சொல்லி ஒண்ணும் நீ சொல்லலையா?
நான் சொன்னேம்மா, அவங்க நான் வெளியில போய் போன் பண்ணி சொல்லியிருந்தேன்னு சொல்ல போய் தான் நான் அந்த சேலையவே கையில வாங்கினேன். ஏன் உமா, ட்ரெஸ்ஸை திருப்பி கொடுக்காத அப்புறம் அவங்க கோவிச்சுக்கிட்டு பேச மாட்டாங்கன்னு சொல்றியே. சிறுசுல இருந்து பெருசு வரைக்கும் எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்திருக்கிறாங்க. கல்யாணம் ஆனவங்களுக்கு எல்லாம் ஜோடி ஜோடியா எடுத்துக்கிறாங்க. ஆனா இங்க எனக்கு மட்டும் தான் எடுத்திருக்கிறாங்க, அவருக்கு எடுக்கல. இதே மாதிரி உனக்கு எடுத்திருந்தான்னு நீ ஒத்துக்கிட்டு இருப்பியா?
இங்க பாருக்கா, நான் வந்து பெரியவங்களா பார்த்து பேசி முடிச்சவங்களா நான் கல்யாணம் பண்ணிருக்கேன். உன்னைய மாதிரி யார் பேச்சையும் கேட்காம ஓடி போய் ஒண்ணும் காதல் கல்யாணம் பண்ணல. அந்த கோவத்துல கூட அவங்க அப்படி பண்ணிருக்கலாம்ல.
நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாப்புல அவரை மரியாதை குறைவா நடத்துவாங்களா? அவர் நல்லவரோ கெட்டவரோ எப்படி இருந்தாலும் எனக்கு ஃபர்ஸ்ட் எல்லாமே அவர் தான். அவருக்கு மரியாதை இல்லாத இடத்துக்கு நானும் வரமாட்டேன். இந்தாம்மா, இந்த சேலைக்கு ஒண்ணு நான் ஏமாந்து போய் கிடக்கல, இதை உன் கொழுந்த வீட்டுல கொடுத்துரு. உங்க எல்லாருடைய உறவும் கிடைக்கணும்னா அதுக்கு நான் அவரை உதாசீனப்படுத்திட்டு வந்தாதான் கிடைக்கும்னா அப்படிப்பட்ட உறவே எனக்கு தேவையில்லை. எங்களுக்கும் சுயமரியாதை தன்மானம் இருக்குது. எங்களை மதிச்சு என்னைக்கு கூப்பிடுறீங்களோ அன்னைக்கு நாங்க வந்துக்கிறோம்.